இன்னைக்கு காலையில் ஒரு அழகான மழை, அந்த மாதிரி மழையை ரசிச்சுக்கிட்டே ஒரு இளையராஜா சாங், பிடிச்ச ஸ்நாக்ஸ், ஒரு ஆர்ட் கிராஃப்ட்டு இல்லை பெயிண்டிங் அது மாதிரி பண்ணிக்கிட்டே மழையை ரசிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ சந்தோஷமான இனிமையான அனுபவம். ஆனால் என்னால் அதெல்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணவே முடியாது. மழை, இளையராஜா சாங் மட்டும் இல்லை, ஒரு சில வாசனைகள், ஒரு சில என்விரான்மெண்ட், இன்டர்வியூ, பெரிய பெரிய building, Volvo bus, bus travel, ஒரு ரஷ்ஷான பிளேஸு, வெஹிக்கிள்ஸோட சவுண்டு, இன்டர்வியூ பிளேசஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், மருந்து வாசனை, இது எல்லாமே வந்து எனக்கு பயங்கரமாக ட்ரிகர் பண்ணும். அந்த டைமில் நான் வந்து என்னோடய ப்ரெசண்ட்டில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதே எனக்கு ஞாபகம் இல்லாமல் இதிலிருந்து நழுவி என்னோடய பாஸ்ட்டு லைஃபுக்கு போயிடுவேன். இந்த மாதிரி பாஸ்ட் லைஃப்க்கு போய் போயே என்னோடய லைஃப்பில் பல வருஷங்கள் வீணாக போயிடுச்சு. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு பேர் தான் complex ptsd அப்படின்னு பேர். அது எதனால் நடக்குது, அதனால் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகள், இழப்புகள் என்னென்ன, அதிலிருந்து மீண்டு நம்மளை சரி செஞ்சு நம்மளோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஹாய் வெல்வெட்டீஸ், நான் உங்கள் maanasha. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸில் சில பேர் இருப்பாங்க, கல்யாண வாழ்க்கையில் அப்யூஸ் இல்லை சைல்டுஹுட்டில் சில அப்யூஸ்லாம் மாட்டியிருந்தாங்க அப்படின்னா நம்ம கூட இருக்கும்போது சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு ஆத்திரப்பட்டு யாரையாவது திட்டுவாங்க, யார் மேலேயாவது கோவப்படுவாங்க. அது மாதிரி நீங்கள் யாரையாச்சும் மீட் பண்ணியிருக்கலாம். அவங்க ஏன் சடனாக நம்ம கூட தான் அவங்க இருக்காங்க, இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒரு விஷயம், எதனால் அவங்க சம்மந்தம் இல்லாமல் கோவப்படுறாங்க, அந்த என்விரான்மெண்ட்டே ஸ்பாயில் பண்ணிவிட்டு அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்கள நம்மளால சரி பண்ணவே முடியாது. நமக்கும் அந்த மாதிரி சில சமயம் நடக்கும். அதனால நம்ம ப்ரெசன்ட் லைஃப்பில் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நம்ம கெடுத்துக்கிறோம் இல்லையா? இது மாதிரி எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா இது பேர் தான் complex ptsd அப்படின்னு பேர். PTSD அப்படின்னா பாஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் அப்படின்னு பேர். எனக்கு இதெல்லாம் அவ்வளோவா தெரியாது. ஜஸ்ட் இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் PTSDயால் அஃபெக்ட் ஆகி நிறைய விஷயங்களை இழந்து லைஃப்பில் மெல்ல மெல்ல இப்போ தான் நான் ரெக்கவர் ஆகிட்டுருக்கேன். ஸோ இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போது காம்ப்ளெக்ஸ் PTSDக்கும் PTSDக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்க்கலாம். PTSD அப்படின்னா நம்ம ஒரு காரில் போகும்போது, வெஹிக்கலில் போகும்போது நமக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடந்தது அப்படின்னா திரும்பவும் வந்து அது மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டுக்கு பார்க்கும்போது நமக்கு லைட்டாக ஒரு பயம் வரும் இல்லையா? அதுதான். அதுக்கு லாஜிக்காக நமக்கு வந்து காரணம் தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா புதிய பறவை படத்தில் சிவாஜிக்கு ரயில்வே ட்ராக்கு, ரயில் சவுண்டு அதெல்லாம் கேட்டுச்சுன்னா அவரோட முன்னாள் மனைவி அவங்க இறந்தது அது வந்து ஞாபகம் வந்துடும். அப்போ வந்து அவர் ரொம்ப பதட்டமாயிடுவார். ஆனால் சீக்கிரமே அதுலேருந்து ரெக்கவர் ஆகி பழைய சூழ்நிலைக்கு திரும்பிடுவார்.
ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதில் அந்த ரயில் இதெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு, அதனால் அவருக்கு அந்த மாதிரி வருது. இதுக்கு லாஜிக்காக ஒரு ரீசன் இருக்குது. இந்த மாதிரி தான் நமக்கும் வந்து சில சமயத்தில் நடக்கும். சின்ன வயசில் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருந்தது, இப்போ நாய் கடிக்குது, நாய் துரத்துது அப்படின்னா அதெல்லாம் அந்த மாதிரி தான். திருப்பி நாயை பார்த்தா நமக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளது தான். அதுக்கு நமக்கு லாஜிக்கலாக ரீசன் தெரியும். ஆனால் ஊதுபத்தி வாசனை, ரோஜாப்பூ வாசனை, மழை, மேகம், கூட்டம் இதெல்லாம் வந்து நம்மளை ட்ரிகர் பண்ணுது அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். நம்மளால் அது வந்து நான் அன்றாட வாழ்க்கையில் டெய்லி நம்ம மீட் பண்ணக்கூடியது இதெல்லாம். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நம்மளை ட்ரிகர் பண்ணுது அப்படின்னா அது பேர் தான் complex ptsd அப்படின்னு பேர். இந்த complex ptsd வந்து எதனால் வருது அப்படின்னா, நம்ம சைல்டுஹுட் டேஸில் ரிப்பீட்டடாக செஞ்சதையே திருப்பி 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 நம்மளை செய்ய வச்சுருப்பாங்க. அந்த டைமில் அந்த இடத்துல எதெல்லாம் நம்ம கூட கனெக்ட் ஆகி இருந்ததோ அதெல்லாம் நமக்கு வந்து பயத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி எல்லா ஃபேமிலிலேயும் நடக்காது. என்பிடி, பிபிடி இல்லை டாக்ஸிக்கான ஒரு பேரண்ட்ஸ், அன்அவைலபிள் பேரண்ட்ஸ், எமோஷ்னல் இல்லாமல் இருப்பாங்களே, எமோஷ்னலி அன்அவைலபிளான பேரண்ட்ஸ், இவங்க மூலமாக தான் அந்த குழந்தைங்களுக்கு நடக்கும். ஒரு ஹெல்த்தியான பேரண்டிங்கில், ஒரு நல்ல ஃபேமிலியில், ஒரு அன்போட அரவணைப்போட வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை எதுவும் இருக்காது. இது வந்து அஃபெக்ட் ஆனவங்களுக்கு தான் இதை பற்றி நல்லா புரியும். மற்றவங்களுக்கு இந்த வீடியோ புரியறதுக்கு கூட வாய்ப்பில்லை. அந்த குழந்தை ஒரு சைக்கிள் கேட்குதுன்னு வச்சுக்கலாம். அவங்களால அந்த குழந்தையால ஒரு 80 மார்க் தான் எடுக்க முடியும், 100லாம் எடுக்க முடியாது அப்படின்னா அந்த குழந்தைய நீ வந்து 100 எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் இல்லாத பர்ஃபெக்ஷன் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வருவாங்க. இன்னும் படிக்கணும், நீ இன்னும் நல்ல பிள்ளையா இருக்கணும், நீ நல்ல பொண்ணாவே இல்லை, நீ வந்து நேர்மையாகவே இல்லை, நீ குட் கேர்ளாகவே இல்லை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த குழந்தை அதோட தேவைகளை எல்லாம் சுருக்கிக்கிட்டு அதுக்கு அதோட இயல்பான நிலையில இருந்து மாறி அந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவும் அது பண்ணியும் அந்த பேரண்ட்ஸ்க்கு எந்த விதமான சாட்டிஸ்ஃபேக்ஷனுமே வராது. அதனால் அவங்க வந்து திருப்பி திருப்பி அதையே அந்த குழந்தைகிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ குழந்தை திரும்ப திரும்ப கஷ்டப்படும். அப்போது அவங்க ஒரு லூப் மாதிரி அதில் மாட்டிப்பாங்க. அகைன் அகைன் அந்த குழந்தைக்கு ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த டாஸ்க் அந்த குழந்தை கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த கோல் போஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. மறுபடியும் அந்த குழந்தை ஓடும், அதை போய் தொட்டுட்டு திரும்பி வந்தால் அப்பா கிட்ட நிற்கும், அம்மா கிட்ட நிற்கும். மறுபடியும் அந்த கோல் போஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சு ஓட சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு கடைசி வரைக்கும் என்ன தேவையோ அதை அந்த பேரண்ட்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாயையாக இருக்கும். ஒரு சொல்வாங்க இல்லையா, தொடுவானம், காணல் நீர் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த குழந்தை எதை நோக்கி ஓடுது, எதை தொட துடிக்குது அப்படின்னு அதுக்கு தெரியாது. இது பயங்கர டிப்ரெஷனாக இருக்கும்.
அந்த மாதிரி வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த complex ptsd இருக்கும். இப்போ அந்த மாதிரி அவங்க வந்து அதை செஞ்சுட்டு இருக்கும்போது எதெல்லாம் அவங்க லைஃப்பில் கனெக்ட் ஆச்சோ அதெல்லாம் அவங்க லைஃப்பில் திருப்பி ஞாபகம் வரும்பொழுது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த என்விரான்மெண்ட்லேயே இருக்காங்க இல்லையா, தொடர்ந்து பல வருஷமாக. அதனால அது மண்டையில் நல்லா பதிஞ்சு போயிடும். திருப்பி எதிர்காலத்தில் அதை மீட் பண்ணும்போது அவங்க பாஸ்ட் டென்ஸ்க்கு போயிடுவாங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக்ஸ் மாதிரி வந்துட்டே இருக்கும். அவங்க லைஃப்பில் கொஞ்சம் விஷயந்தான் நடந்த மாதிரியும் ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் எதுவுமே நடக்காத மாதிரியும் அவங்களுக்கு தோணும். அந்த ஃப்ளாஷ்பேக்லேயே அவங்க வந்து சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. இதை வந்து புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா என்னோட ஸ்டோரி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து என்னோட வீட்டில் மே மந்த்லேருந்து அடுத்த வருஷத்தோட சப்ஜெக்ட்ஸ்லாம் நான் படித்தே ஆகணும். டிவி பார்க்க முடியாது, என்னால் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச முடியாது, யாரும் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோ நைபர்ஸ்லேயோ யாருமே எதுவுமே கிடையாது. ஒன்லி நான் அந்த புக்ஸ் கூட தான் இருக்கணும், படிக்கணும், அவ்வளோதான். ஸோ எல்லோரும் படிக்கிற அந்த புக்ஸ் வந்து நான் முன்னாடியே படிச்சிருப்பேன், மே மந்த்லேயே படித்ததுனால. ஸோ அகைன் ஸ்கூலில் வந்து அதை வந்து பார்க்கும்போது அது வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாகவே இருக்காது. அகைன் வந்து நான் இதே மாதிரி தான் எல்லா வருஷமுமே படிப்பேன். அதாவது நீங்கள் ஒரே படத்தையே, ஒரே ஒரு படம் தான் உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக, அந்த ஒரே படத்தையே உட்காந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கும், அதுதான் என்னோடய நிலைமை. அப்படி தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு வழியாக நான் +2வும் முடிச்சிட்டேன். +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்கேற்ற மார்க்ஸ் என்கிட்ட இருந்துச்சு. ஆனால் என்னோடய அப்பாவுக்கு என்னோடய மார்க்ஸ் வந்து பத்தலை. ஸோ அகைன் என்னை திருப்பியும் அந்த +2வை மறுபடியும் படித்து ஒரு 150 மார்க்ஸ் நான் கம்மியாக எடுத்திருந்தேன். அந்த 150ஐ மறுபடியும் அவங்க வந்து என்னை எடுக்க சொல்கிறாங்க. அப்போல்லாம் வந்து 1200 மார்க் இருக்கும் மொத்தம். ஸோ நான் 1050 கிட்டே ஏதோ எடுத்திருந்தேன். ஸோ விட்டு போன அந்த மார்க்கை என்னை வந்து திருப்பி எடுக்க சொல்கிறாங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஈஸியாக படிச்சுட்டதாகவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் அந்த மார்க்ஸை எடுத்துட்டதாகவும் என்னோடய அப்பா சொல்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஏன்னா நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது, வேறு ஒரு படிப்பு படித்து ஆகணும், படிக்காமலும் இருக்க முடியாது. சரி பரவாயில்ல, நீ படிக்கல, இதோட படிப்பை நிறுத்திக்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா கூட நம்ம வேறு ஏதாச்சும் புதுசாக பண்ணலாம், அப்படியும் இல்லை. ஆல்ரெடி நான் வந்து அந்த +2 புக்கை வந்து 10th லீவ்லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். 10th result வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த புக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் அப்போலேருந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இதை நான் படிக்கிறேன். ஒரு காலத்தில் படிக்கிறது அப்படின்னா எனக்கு வந்து வேறு வேலையே இல்லாததுனால நான் வந்து அதுதான் படிக்கணுங்கும்போது என்னோடய புக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். எந்தெந்தெல்லாம் சப்ஜெக்ட் படிக்கணும்னு டைம் டேபிள் போட்டு வச்சுருப்பேன். ஓரளவுக்கு நான் ரசித்து நல்லா தான் படிப்பேன். ஏன்னா எனக்கு இருந்த ஒரு வேலை அதுதான், அதை வந்து உருப்படியாக பண்ணணும்னு நான் நினச்சேன். அதனால நான் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக படிப்பேன். ரொம்ப ரசித்து ஒவ்வொன்றா படிப்பேன். பிடிக்காது பிடிச்சது அப்படின்னு சொல்லி அது பிடிக்காததுனா கூட மார்க் எடுக்கிற அளவுக்கு அந்த சப்ஜெக்டை படிச்சிருவேன். அப்படி தான் என்னோடய லைஃப் ஒரு நிம்மதியாக போயிட்டு இருந்தது. ஆனால் அகைன் இந்த +2ல் அகைன் அதை எழுதணுங்கும்போது நான் ஆல்ரெடி எல்லாமே படிச்சிருக்கேன், என்னால் அவ்வளோ மார்க்ஸ் தான் எடுக்க முடியும். அதில் இன்னும் போய் என்ன படிக்கணும்னு எனக்கு தெரியல. அந்த டைமில் நான் இன்னும் எனக்கு வந்து 12 மாதம் மறுபடியும் டைம் இருக்குது. என்னால் அந்த லைஃப்பை நினச்சே பார்க்க முடியல.
அது என்னோடய லைஃப்பில் ரொம்ப மோசமான விஷயம். அதுக்கு இடையில எனக்கு வந்து வெளியில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டாங்க. என்னை விட்டு எல்லோரும் அடுத்தடுத்து மூவ் ஆகி போயிட்டுருக்காங்க. இவ்வளோ மார்க் வாங்கி என்னை விட கம்மியான மார்க்ஸ் எடுத்தவங்களாம் ஒரு அழகான காலேஜில் படிக்கிறாங்க. ஆனால் நான் மட்டும் இந்த +2 புக்ஸை, அதுவும் பழைய புக்கை பரிச்சு முடிஞ்சால் எப்படா தூக்கி போடலான்னு நினைப்பாங்க இல்லையா, அதை வந்து நான் திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருக்கேன் ஒரு வருஷம் ஃபுல்லாக. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்போது அது எனக்கு ஒரு பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய மேலெல்லாம் வந்துட்டு நான் வந்து சுட்டுக்க ஆரம்பிக்கிறேன். என்னை நான் என்னை காயப்படுத்திக்கிறேன். நான் வந்து அதுலேருந்து அந்த என்விரான்மெண்ட்லேருந்து எனக்கு வந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல. இன்னும் 6 மாதம் இருக்குது, 8 மாதம் இருக்குன்னு அது லாங்காக போயிட்டுருக்கு. அந்த பரீட்சையை அன்றைக்கே வச்சா போதுங்கிற மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் அந்த 1 இயர் ஃபுல்லாக அதை படிக்கணும். இதை இப்போ பேசும்போது கூட எனக்கு பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்குது. நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை தவிர நான் எந்த தப்புமே பண்ணலை. அதுக்கு எனக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட் தான் இது. அதுக்கப்புறம் காலேஜில் சேர்க்கும்போது எனக்கு பிடிக்காத ஒரு காலேஜில் நான் ஒன்றே ஒரு காலேஜ் வேண்டான்னு நினச்சேன். அதில் தான் நான் 4 இயர்ஸ் படித்தேன். ஸோ அந்த லைஃப்பும் எனக்கு வந்து பிடிக்காது. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டு இந்த என்னோடய நெய்பர்ஸ், இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட் இதுலேருந்தெல்லாம் வெளியில் போகணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் என்னால் முடியல. நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணேன். ஸோ மேரேஜ் ஆகிற வரைக்கும் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி அங்கேயும் போய் நான் ஒரு லூப் மாதிரி மாட்டிக்கிட்டேன். இது மாதிரி என்னோடய லைஃப்பில் அங்கங்கே ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி நான் எல்லா இடத்துலையுமே ஒரு பயங்கரமாக லூப் மாதிரி மாட்டிக்கிட்டேன். இதுலேருந்து என்னால் வெளியிலே வர முடியல. பர்மனெண்ட்டாக ஒரு எதுலேயோ நான் மாட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் எனக்கு மழை, இந்த சாங்கு, சில சாப்பாடுகள், சில வாசனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்னோடய லைஃப்பில் ட்ரிகரிங் பாயிண்ட்டாக ஆட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. லாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் என்னால் என் கூடயே வாழ முடியாத மாதிரியும் மிச்ச லைஃப்பை எப்படி வாழ போகிறேங்கிற அளவுக்கு பெயின்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுலேருந்து ஓரளவுக்கு நான் வந்து பிரித்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். மழையையும் என்னோடய கடந்த காலத்தையும், இளையராஜா சாங்கையும் என்னோடய கடந்த காலத்தையும், எனக்கு பிடிச்ச சாப்பாடுகளையும் என்னோடய வலிகளையும் நான் பிரித்து தனித்தனியாக எடுத்துட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். complex ptsd வர்றதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னா, குழந்தைங்கள திரும்ப திரும்ப செஞ்ச வேலையே திருப்ப திருப்ப செய்ய வைக்கிறது. அதாவது அவங்க படிச்சிருப்பாங்க, அகைன் ஒரு ஆனா அவனா போட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்தது வார்த்தைகள் சொல்லிக் கொடுக்கணும், அடுத்து கதை புக்கு படிக்க சொல்லிக் கொடுக்கணும், அதை படிச்சுட்டாங்க அப்படின்னா வேறு ஏதாவது அவங்களுக்கு புக்ஸ் மாற்றி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் ஆனா அவனாவே அவங்க ரொம்ப வருஷமாக போட்டுருந்தாங்கன்னா இப்படி தான் ட்ரமடைஸ் ஆவாங்க. அதே மாதிரி தான் எல்லாமே. குழந்தைய விளையாட விடாமல் அவங்களுக்கு ஒரு டாக்ஸிக்காக கொடுக்கறதுனாலையும் இந்த மாதிரி வரும். சில பேருக்கு வந்து ஓவர் பர்ஃபெக்ஷன் அந்த பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க. அப்போவும் அவங்க செஞ்சதையே திருப்ப திருப்ப அந்த குழந்தைய செய்ய சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போவும் அந்த குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் வரும்.
அடுத்ததாக தன்னைத்தானே பாதுகாத்துக்கணும், தனக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த குழந்தைக்கு இருந்து எப்போதும் 24 ஹவர்ஸும் தன்னை அது பார்த்துக்கணும், தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வரும். இந்த நெருக்கடி சில சில நேரத்தில் அம்மா அப்பா கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு வரும். சில நேரங்களில் அம்மா அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் வந்து இந்த குழந்தைங்கள அப்யூஸ் பண்ணுவாங்க. இந்த என்விரான்மெண்ட்டில் வளர்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப சாஃப்டாகவும் பயந்த சுபாவம் உள்ளவங்களாகவும் எதிர்த்து பேசுகிறதுக்கு திராணி இல்லாதவங்களாகவும் தான் வளருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி வளர்ந்தாதான் அவங்க அப்பா அம்மாவுக்கு அந்த குழந்தைய வந்து அடக்கி வச்சுக்க முடியும். அதனால் அவங்க அப்படி தான் வளர்ப்பாங்க. ஒரு போல்டாக எதிர்த்து பேசக்கூடியதாக ஒரு தைரியமான குழந்தையா தன்னை காப்பாற்றிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி அந்த குழந்தைய அவங்க வளர்க்கவே மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு எதெல்லாம் த்ரெட்டனிங்காக இருக்கோ அதை தான் அவங்க வந்து செய்வாங்க. அந்த குழந்தைக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது இல்லையா, எந்த இடமெல்லாம் அதுக்கு பயமாக இருக்கும், அதுக்கு தனியாக இருக்க பயமாக இருக்குன்னா அங்கே தான் அவங்க விடுவாங்க, தனியாக இருந்து பழகிக்கோ அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சிட்டியில் போய் இருக்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு பயமாக இருக்குது, தனியாக ஒரு அமைதியான இடத்துல இருக்கலாம் அப்படின்னு நினச்சிச்சின்னா அந்த குழந்தைய ஃபோர்ஸ் பண்ணி அந்த சிட்டி லைஃப்குள்ளே தள்ளி விடுவாங்க. ஒரு மேக்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்பு அந்த குழந்தைக்கு வரலை அப்படின்னா அது நம்ம வந்து எப்படியோ பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிது அப்படின்னா அதில் தான் கொண்டு போய் தள்ளி அந்த லைஃப் ஃபுல்லாகவே அது கூட வந்து போராடுற மாதிரி தள்ளி விட்டுருவாங்க. இப்படிலாம் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு complex ptsd வரும், ட்ராமடைஸ் ஆவாங்க. இந்த மாதிரி வளரும் பொழுது குழந்தைக்கு செல்ஃப் ஒர்த்தே இருக்காது. ஏன்னா அதால் எல்லாமே போராடி போராடி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த குழந்தைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கிறதுனால வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரியும் தனக்கு எதுவுமே கிடைக்காத மாதிரியும் தான் ஒரு அன்லக்கி மாதிரியும் அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதே அந்த குழந்தைக்கு எது ஈஸியாக வருதோ, எது அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை அது பண்ணுனுச்சுன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளால் முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்புறம் தன்னைத்தானே எப்பயுமே பாதுகாத்துட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது அந்த குழந்தைக்கு இந்த உலகத்தை பார்க்குறதே எல்லாமே வந்துட்டு தவறாகவும் எல்லாருமே நல்லவங்க இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் வரும். அதனால் அந்த குழந்தையோட வாழ்க்கையே வந்து மாறி போயிடும். complex ptsd இருக்கிறதுனால நம்மளோட தினசரி வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி complex ptsd இருந்துச்சு அப்படின்னா அவங்க எப்பயுமே வந்துட்டு அவங்களோட மைண்டில் ஃப்ளாஷ்பேக்ஸ் தான் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லி மீட் பண்ணுற வாசனை, சவுண்டு இதெல்லாம் ட்ரிகர் பண்ணுதுன்னா அப்போ டெய்லி ஒரு தடவை நம்ம ஃப்ளாஷ்பேக்ஸ்க்கு போயிடுவோம். அப்போ ஒரு 30% 20% மட்டும்தான் நம்ம வந்து ப்ரெசன்ட் லைஃப்பில் இருக்கோம். நம்ம பண்ணுற வேலை, நம்மளோட ரிலேஷன்ஷிப், நம்ம மேலே அன்பாக இருக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு நம்மளை வந்து 20% போல தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியுமே தவிர 100% ஒரு நம்மளோட வேலையிலேயோ நம்மளோட ரிலேஷன்ஷிப்லேயோ குழந்தைங்களுக்கோ கொடுக்கவே முடியாது. எப்பயுமே நம்ம வந்து ஃப்ளாஷ்பேக்ஸ்லேயே இருந்துகிட்ருப்போம். இது ரொம்ப டேஞ்சரானது. முழுமையாக வாழணும் இல்லையா லைஃப்பை. ஃபியர் ஆஃப் பீயிங் சீன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம முகத்தை வெளியில் காமிச்சிக்கிறதுக்கு ஒரு பயம். ஏன்னா இந்த ட்ரிகர்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட பழைய லைஃப்பில் இருக்கிற ஷேம்ஸு, கில்ட்டு, ஒரு மாதிரியான அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால நம்மளோட ஃபேஸை வெளியில் காமிச்சிக்கிறதுக்கு நமக்கு பயமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோன்னு நமக்கு தோணும். அதனால அதிகமாக போய் எல்லார்கிட்டையும் சாரி கேட்கறது, நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், என் மேலே ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி போய் அப்பாலஜி பண்ணிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம நடந்துப்போம். ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட பெருசாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நம்ம வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், இல்லை நம்ம தப்பு பண்ணல அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் நம்மளால முடியாத சில சமயத்தில் எதுவுமே பேசாமல் என்ன வேணால் நினச்சிட்டு போகிறாங்க போ, நான் ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணணும், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சில பேர் சைலண்டாக போயிடுவாங்க. நான்லாம் அந்த மாதிரி தான் சைலண்டாக போயிடுவேன். மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரி நினச்சிருக்காங்க. நம்மளோட டெய்லி ரொட்டீனில் வந்து நம்ம வந்து லைஃப்பை வந்து வாழவே மாட்டோம். ஒப்பேத்துவோம் இல்லையா, இன்னைக்கு போயிடுச்சு, நாளைக்கு போயிடுச்சு, ஒரு மாதம் போயிடுச்சு, இந்த வருஷம் போயிடுச்சுன்னு லைஃப் லாங் நம்ம வந்து ஒப்பேத்திக்கிட்டே இருப்போமே தவிர இன்னைக்கு லைஃப் நம்ம வாழவே மாட்டோம். ஒரு சந்தோஷமாக இன்னைக்கு ஒரு நல்ல நாள் இப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணவே தோணாது. சர்வைவ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, எப்படியாச்சும் உயிர் வாழ்கிறதுன்னு அந்த நிலமையில இருப்போம். நம்மளை நம்ம செல்ஃப் கேர் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகும். தலை பின்னிக்கிறதுக்கு, நம்மளை அழகாக அலங்கரிச்சுக்கிறதுக்கு, நமக்கு தேவையான நகைகளை போட்டுக்கிறதுக்கு, பூ வச்சுக்கிறதுக்கு, நம்மளை நல்ல விதமாக பார்த்துக்கிறதுக்கே நமக்கு வந்து குற்ற உணர்வாக இருக்கும். நம்ம ஏதோ அதிகப்படியாக நமக்கு செஞ்சுக்கிற மாதிரி நமக்கு தோணும். சில பேருக்கு அவங்க பர்சனல் லைஃப்பில் பிடிச்ச விஷயங்களை சாப்பிட்றதுக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, ரிலேஷன்ஷிப் பில்டு பண்ணிக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் கூட வந்துட்டு கில்ட்டியாக ஷேமாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து அவங்களோட இந்த பிரச்சனை வந்து அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். நம்ம ஒரு ப்ராஜெக்ட் சக்ஸஸ் பண்ணிட்டோம், இல்லை நம்ம ஒரு அழகான விஷயத்த பண்ணிட்டோம், நல்ல அம்மையை சூப்பராக ஒரு பிரியாணி பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து செலிப்ரேட் பண்ணி சந்தோஷப்படுறதுக்கு நமக்கு வராது. இதை நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நமக்கு தோணாது. அப்படி நமக்கு நம்மளை வந்து நம்ம வந்து நம்மளோட வெற்றிகளை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து தெரியாது, வராது. இந்த மாதிரிலாம் வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தும். PTSD, complex PTSD நமக்கு இருக்கா அப்படிங்கிறத சில சிம்டம்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வாசனை, பாடல்கள், மழை, சில மணி நேரங்கள், மத்தியான நேரம், காலை நேரம், ஆஃப்டர்நூன், அமைதியான சூழ்நிலை, தனியாக இருக்கும்போது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சில ட்ரிகர்ஸ் மாதிரி, அதாவது உடனே அவங்க ஃப்ளாஷ்பேக்ஸ்குள்ளே போயிடுவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து காம்ப்ளெக்ஸ் பிடிஎஸ்டியோட சிம்டம். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இல்லாமல் துக்கமாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி வெறுமையாக ஃபீல் பண்ணுவாங்க. எந்த உணர்ச்சியும் இல்லாத மாதிரி ஃபீல் ஆவாங்க. ஒரு பெருசாக அவங்களுக்கு எதுவுமே தோணாது. சில பேருக்கு இதெல்லாம் வரும் பொழுது தற்கொலை எண்ணங்கள் வரும். சில பேர் சூசைடும் பண்ணிக்குவாங்க. அப்போ நம்மளுக்கு அவங்க எதுக்கு பண்ணிக்கிட்டாங்கன்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. நல்லா தான் இருந்தான், நல்லா தான் பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரீசனே இருக்காது. அந்த மாதிரியும் இருக்கும். காம்ப்ளெக்ஸ் பிடிஎஸ்டிலேருந்து நம்ம வெளியில் வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வர முடியும். ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளோட சைல்ட்ஹுட்லேருந்து நம்ம ஃபார்ம் ஆனது, நம்ம பேரண்ட்ஸ் சொன்னது, இதெல்லாம் தான் நம்மளோட வாழ்க்கையில் பிற்காலத்தில் நமக்கு இருக்குது. ஸோ நம்மளோட கோர்லேருந்து நம்ம இதை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய தடவை வந்து நம்ம வந்து எமோஷ்னலாக அப் அண்ட் டவுன்ஸை நம்ம மீட் பண்ணுவோம். நிறைய அழணும்னு தோணும், நிறைய மனசு கஷ்டமாக இருக்கும். மறுபடியும் நம்ம பயங்கரமாக ட்ரிகர் ஆகும். இதை வந்து நம்ம தனியாக பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து பண்ணிடலாம். ஆனால் இந்த பழைய வாழ்க்கையில் சம்மந்தப்பட்டவங்களோடையே கூடயே இருந்துக்கிட்டு நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். எதனால் அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணமானவங்களே அவங்க தான். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து இது சாதாரணமாகவே சரியாயிடும். எப்படின்னா அவங்களுக்கு ஒரு லவ்வபிள் லைஃப் பார்ட்னர் கிடச்சிருப்பாங்க. அதாவது சைல்ட்ஹுட்டில் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு நல்ல அன்பான ரொம்ப அன்கண்டிஷ்னலாக லவ் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்னர் கிடச்சிருப்பாங்க. அப்போ இந்த வூண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சரியாயிடும். அப்போ இவங்க எந்த எஃபோர்ட்ஸும் எடுக்காமலே அந்த ஒரு லவ்லேயே இவங்களுக்கு சரியாயிடும். ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு லவ் கிடைக்கிறது கிடையாது. ஸோ நம்மளை நம்ம வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ எப்படிலாம் நம்மளை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எது எதெல்லாம் நம்மளை ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம நல்லா லிசன் பண்ணணும். முடிஞ்சால் அதை அவாய்ட் பண்ணலாம், இல்லைன்னா ப்ராசஸ் பண்ணலாம். எனக்கு இளையராஜா சாங்ஸ் என்னை ட்ரிகர் பண்ணுதுன்னு எனக்கு தோணும். ஏன்னா நான் சின்ன வயசில் அதெல்லாம் ரொம்ப ரசித்து கேட்டேன். அப்போல்லாம் என்னோடய ஃப்யூச்சர் பற்றி ரொம்ப கற்பனை பண்ணி வச்சுருப்பேன், என்னோடய ஹஸ்பண்ட் பற்றி, என்னோடய குழந்தைங்கள பற்றி. ஸோ இப்போ வந்து என்னால் அதை வந்து கேட்க முடியல. அப்போது நான் வந்து வேறு மியூசிக் கேட்டேன். இதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக சவுண்டாக இருக்கிற சத்தமாக இருக்கிற மியூசிக்ஸை கேட்டுட்டு இருந்தேன். எதுக்கு கேட்டேன்னு எனக்கு தெரியாது, பட் அதை தான் இத்தனை வருஷமாக நான் கேட்டுட்டு இருந்தேன். பட் இதை வந்து நான் அதிலிருந்து தனியாக எப்படி பிரித்தேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி எதெல்லாம் உங்களை ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணணும். மழை, சாங், ரோஜாப்பூ, சென்ட் வாசம், சில சோப்பு வாசம், அதை அப்படியே நோட் பண்ணிகிட்டே வரணும். நான் சொன்ன மாதிரி எழுதிக்கலாம். சாங்கு இந்த மாதிரி எழுதிக்கிட்டே வரணும். எழுதிட்டே வந்து நல்லா ஐடென்டிஃபை பண்ணி எது எதெல்லாம் ட்ரிகர் பண்ணுது, எதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ளாஷ்பேக்ஸ்குள்ளே போயிடுறீங்க அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணிட்டே வரணும். நிறைய ஜேர்னல் பண்ணணும். அடுத்தது நிறைய ஜேர்னல் பண்ணுங்கள். எதனால் உங்களுக்கு இப்படி வந்துச்சு, அப்போ எப்படி பெயின் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஏன் அவங்க அப்படி நடந்துட்டாங்க, அவங்க மேலே இருந்த கோபங்கள் எல்லாத்தையும் எழுதிட்டே இருங்க. நிறைய எழுதுங்க. நானே இப்போ 2 இயர்ஸாக நிறைய நோட் புக்ஸ் எழுதிட்டேன். எழுதி எல்லாத்தையும் வந்துட்டு நெருப்பில் போட்டு எரிச்சிடுங்க.
நிறைய வந்து நம்ம எழுதிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கோவம் வந்து தீந்துரும், வெளியில் சொன்ன மாதிரி ஆகிடும். அப்போ கொஞ்சம் நமக்கு அந்த ட்ரிகர் வேகம் அதெல்லாம் கம்மியாயிடும். செல்ஃப் கேர் எடுத்துக்கோங்க. உங்களை நீங்கள் வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது, ஹெல்த்தியாக சாப்பிட்றது, உங்களை நீங்கள் நல்லா பராமரிச்சுக்கிறது. முதல்ல டெய்லி குளிச்சுட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த பழக்கமே போயிருக்கும். அதுவே நிறைய பேருக்கு முதல்ல இது போயிடும், தலையே வார மாட்டாங்க வருஷக்கணக்காக, கண்ணாடியில் முகத்தையே பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. உங்களோட உருவத்தை கண்ணாடியில் பாருங்கள், அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. சின்னதாக நேச்சரோட வாக்கிங் போங்க, தனியாக வாக்கிங் போங்க, நடங்க. ஹாபி வச்சுக்கோங்க. ஹாபிஸ் கண்டிப்பாக லைஃப்பில் ஹாபி ரொம்ப முக்கியம். ஹாபி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட் ஹேபிட்ஸு, எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, அந்த மாதிரி நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக்கோங்க. அடிக்கடி பாடியை வந்து மூவ் பண்ணிட்டே இருங்க. ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, அது மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. நம்மளோட பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அந்த பெயினை, அந்த மெமரிஸ் எல்லாமே நம்மளோட உடம்புல தான் ஸ்டோர் ஆகி இருக்கும். அதனால தான் நமக்கு அப்படியே இருக்குது. ஸோ பாடியை நல்லா மூவ் பண்ணுங்க. இதெல்லாம் தனியாக பண்ண முடியாது, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு தெரபிஸ்ட்டுக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு இது வச்சுக்கிறது, ஹெல்ப் கேட்டு வச்சுக்கிறது நல்லது. தெரபிஸ்ட்டை நீங்கள் பார்க்கும்போது உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களா பார்க்கணும். சும்மா வந்து பழசையே நினச்சிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் குடும்பம் தான் இப்படி தான் இருக்கும், அப்பானா இப்படி தான் இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் சில பேர் பொதுவாக அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு இதோட ப்ராப்ளம் தெரியலன்னு அர்த்தம். ஸோ அவங்க அது நமக்கு க்யூர் ஆகாது, நம்ம மறுபடியும் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு மேலோட்டமாக வாழ்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இதை உள்ளே இருந்து க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல தெரபிஸ்ட்டாக பார்த்து நீங்கள் அவங்களுக்கு புரிகிற, நீங்கள் சொல்கிறத அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற முடியுதா அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க. நான் கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுனால தான் என்னால் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் பேச முடியுது. இல்லைன்னா இந்நேரம் நான் அழுது கொட்டியிருப்பேன். ஸோ கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க, தனியாக வந்து பண்ண முடியாது. நம்ம இந்த மாதிரி நம்மளை ட்ரிகர் பண்ணுது இல்லையா, அதெல்லாம் நேம் கொடுத்துருந்தோம்ல, நம்ம அந்த மாதிரி ட்ரிகர் பண்ணும்போது நம்ம ஃப்ளாஷ்பேக்ஸ்க்கு போகாமல் இருக்கிறதுக்கு கிரவுண்டிங் டெக்னிக்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த கிரவுண்டிங் டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகாமல் நம்ம ப்ரெசண்ட்டில் நம்மளை வந்து நிலைநிறுத்திக்கலாம். கிரவுண்டிங் டெக்னிக்ஸ் அப்படின்னா 5 4 3 2 1 டெக்னிக்னு ஒன்று இருக்குது. கிரவுண்டிங்கில் 5 பொருளை பார்க்குறது, 4 பொருளை தொடுறது, 3 சவுண்டு கேட்குறது, 2 பொருட்களை ஸ்மெல் பண்ணி பார்க்குறது, ஒரு இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறது. அந்த மாதிரி நீங்கள் உடனே செஞ்சீங்கன்னா நீங்கள் ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவீங்க.
அடுத்ததாக ஒரு சில்லுன்னு இருக்கிற பொருளை தொடுறது, இல்லை ஹாட்டாக இருக்கிற பொருளை தொடுறது, டச் பேஸ்டு கிரவுண்டிங்னு இருக்குது. ரொம்ப சில்லுன்னு இருக்கிற பொருளை தொடுறது, ரொம்ப ஹாட்டாக இருக்கிற பொருளை தொடுறது, கை ரெண்டையும் சேர்த்து தேய்ச்சிக்கிறது, அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் வந்து ஃப்ளாஷ்பேக்ஸ்லேருந்து ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவீங்க. சில சமயம் வந்துட்டு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, அந்த மாதிரி அந்த டைமில் பண்ணிங்கன்னா ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா ரோட்டில் நடக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கிறத பார்த்து தான் நீங்கள் நடப்பீங்க. ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணுன்னா நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இமீடியட்டாக அதிலே உட்காந்துராம இமீடியட்டாக நீங்கள் வந்து ஏதாச்சும் பாடியை மூவ் பண்ணுங்கள். ஆழ் மூச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 மூச்சு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மறந்துடுவீங்க, கொஞ்சம் ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவீங்க. கொஞ்ச நாள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அது நம்ம இதில் இருந்து போயிடும். அப்போது நம்ம ப்ரெசண்ட்டில் இன்றைக்கி சாங்ஸ் கேட்கும்போது நம்ம ப்ரெசண்ட்டில் இருக்கிற இந்த இடத்துல அந்த பாட்டு கேட்கும். பழைய காலத்தில் கேட்ட ஞாபகம் நமக்கு வராது. அந்த வாசனை வந்து இந்த இடத்துல அந்த வாசனை அடிக்குது, இப்போ நான் இருக்கிற இந்த வீட்டில் அந்த வாசனை அடிக்குதுன்னு தான் எனக்கு தோணுமே தவிர ஃப்ளாஷ்பேக்ஸில் இருக்கிறது எனக்கு வராது. அதனால் அந்த வாசனை வந்ததுமே இமீடியட்டாக இந்த வீட்டில் என்ன இருக்குது, உங்களை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் தான். பட் இது நீங்கள் ஒரு தடவை பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ரிலீஃப் கிடைக்கும். நம்மளோட மிச்சம் இருக்கிற லைஃப்பை நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். இதுக்கு ஒரு புக் இருக்குது, அதை நான் வந்து சைடில் காமிச்சிருக்கேன். நீங்களும் இந்த புக்கை வாங்கி படித்து பாருங்கள், நிறையா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு பாஸ்ட் லைஃப்பில் நடந்த விஷயங்களுக்கு காரணங்கள் என்னென்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்ம மைண்ட் வந்து தெளிவாயிடும். இல்லாட்டி ஒரு பசில்ஸ் மாதிரி நமக்கு வந்து குழப்பமாக இருக்கும். விதி மேலே, சாமி மேலே, ஒரு ஜாதகத்து மேலே, அது மேலே எல்லாம் வந்து நமக்கு குழப்பமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வாழாமல் அது போக்கில் போக ஆரம்பிச்சிருவோம், விதின்னு நினச்சிப்போம். ஸோ ரீசன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, எதனால் நமக்கு இப்படி நடக்குதுன்னு காரணம் தெரிஞ்சிருச்சுனாலே அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப ஈஸி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அன்புடன் maanasha.